ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு செம்ம ஒரு ஃபன்னான வீடியோ தான். செம்ம ஃபன்னான வீடியோ தான். என்ன அப்படின்னா வந்துட்டு சதீஷ் வந்துட்டு உள்ளே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியே இருந்து பேசுகிறோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பிபி இருக்குது பார்த்தீங்களா, ஆரன் ஆரன் ஃப்ராங்க் தான் பார்க்க போகிறோம். ஆரன் ஃப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்லா சிரிப்பாகவும் இருக்கும். வேறு கோவத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு வேறு தெரியல. பார்ப்போம். வீடியோ வேறு ஸ்கிப் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். தயவுசெய்து வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரியா? வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம் சொல்லு, வாங்க பார்க்கலாம். பாருங்க,
கபத ச ச ச கபத பத பத.
வேற
என்ன அடிச்சுவாங்க?
தூங்குறாங்கல்ல, செவனேன்னு இருக்கணும்ல.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா? உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான்.
ஏய்
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். முட்டா மூதேவிலா நான் கட்டினா பெண் எத்த பல்ல. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நானு
அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏய்
ஏய்
உடச்சிருவேன் சொல்லிட்டேன். காது கேட்க முடியாது, உடச்சிருவேன்.
ஏய், கதவு திறக்காத. ஏன்
கதவை திறப்பா தம்பி, கதவை திற, கதவை திற. டாடி கேட்குது, கதவை திற, கதவை திறப்பா.
சவுண்ட் கேக்குது? கதவு திறக்காத.
கதவை. யார் பிபியை காதில் சொன்னது?
அம்மா
ஏய், இவன் தான்.
உடச்சிருவேன், நீ உடச்சிருவேன், உடச்சிருவேன். காது வலிக்குது, காது உடச்சிருவேன்.
அம்மாடா.
என்ன பேசாத, ஓடு ஓடு. நீ தானே ஒரு தடவை பண்ண.
உன் கையை நொடிச்சு விடுவான் கையாமா கையை எவன் தெரியல எனக்கு. நாரா பயலா அறுத்து கிழிச்சு விடுவேன். நக்கு செத்த பயல மூஞ்சி மோரையும் வரும் மூஞ்சி மோரையும் பண்ணி பயிரலாம். ஆனந்தே சொட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேங்குது.
இதுவா சொல்லு. ரெண்டு தடவை ஊதுனதுக்கே எந்திரிச்சு அங்கே போய் படுத்துக்கிட்டாங்க. அங்கே போய் பார்க்கலாம்.
க ப த ச ச ச க ப த ப த ப.